வணக்கம், ஜவ்வைஇஜெட் பேசுகிறேன் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது ஒரு ஆண் உறுப்பின் நீளத்திற்கும் ஒரு பெண் அடையக்கூடிய இன்பத்திற்கும் சம்பந்தம் உண்டா அப்படிங்கிற கேள்வி வந்து உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இருந்துகிட்டு தான் இருக்கு. எத்தனையோ விளக்கங்கள் சொல்கிறாங்க, எத்தனையோ விஞ்ஞான ரீதியாகவும் அதை சொல்லியாச்சு. இன்னும் பல ஆண்களும் பெண்களும் ஒப்புக்கொள்வதாக இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அது மேலே ஒன்றும் அவங்களுக்கு சந்தேக உணர்வு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. என்னடா நம்முடைய ஆண் உறுப்பு இவ்வளோ சிறுசாக இருக்கு, என்னடையா நம்முடைய ஆண் உறுப்பு இவ்வளோ பெருசாக இருக்கு. உடனே பெண், என்னடா நம்முடைய பெண் குறியின் ஆழம் ரொம்ப சின்னதாக இருக்குமோ, இல்லை பெரிதாக இருக்குமோ, நமக்கு வரக்கூடிய கணவன் திருப்தி அடையாமல் போய் விடுவானோ, அல்லது ஆழமாக அதிகம் இருப்பதனால வந்து அவன் வேறு விதமான ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு நம்மை தவறாக நினைத்து விடுவானோ, இப்படியெல்லாம் பலவிதமான ஒரு இது எண்ணங்கள் பெண்ணுக்கு, ஆணுக்கு அப்படி ஒரு பலவிதமான எண்ணங்கள். ஆனால் இரண்டுக்குமே தொடர்பு இல்லை. ஆண்குறியின் உறுப்பு நீளத்திற்கும் ஒரு பெண் அடையக்கூடிய இன்பத்திற்கும் தொடர்பே கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு அரிப்புத்தன்மை, அந்த நேரத்தில் ஒரு தேவையான ஒரு விஷயம் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண்குறியின் விஷயம். அதே மாதிரி ஆணுக்கும் ஒரு பெண்ணுடைய ஒரு தொடர்பு தேவை. அந்த இடத்துல தன் ஆண்குறியின் மீது ஏதோ ஒன்று உராய வேண்டும். அதே போல ஒரு பெண் சம்பந்தப்பட்ட ஒரு பெண்குறி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த பெண் உறுப்புக்குள் ஏதோ ஒரு பொருள் நுழைய வேண்டும், அவ்வளவுதான். அதுக்காக ஹார்டான பொருளாலாம் இருக்க முடியாது. சுய இன்பம் பண்ணக்கூடிய பல ஆண்கள் பல விதமான கேள்வி கேட்குறாங்க, பெண்களும் கேள்வி கேட்குறாங்க. என்ன சார் இதில் கொஞ்சம் ஹார்டான பொருள் இருந்தால் எப்படி? கூடாது, அது வந்து உறுப்புக்கு சேதத்தை கொடுத்து விடும். அதனால சாஃப்டான ஒரு இது ஒரு பொருள், அது எந்த அளவுக்கு அப்படி நீங்களே தீர்மானிச்சுங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை பெண் உறுப்புக்குள் ஆண் உறுப்பை போல் ஒரு சாஃப்டான ஒரு பொருள் நுழைந்தாலே போதும், அது பெண்ணுக்கு இன்பத்தை கொடுக்கும். அதே போல ஒரு ஆணுக்கும் அப்படித்தான். அந்த இடத்துல ஹோலா இருக்கக்கூடிய சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு பொருள் உள்ளே நுழையக்கூடிய அளவுக்கு ஆழம் இருந்தாலே போதும். புரியுதுங்களா? முடிஞ்சு போச்சு. அது ஆணுக்கும் இன்பம், பெண்ணுக்கும் இன்பம். இது வந்து நம்ம தேவையற்ற ஒரு பல சந்தேகத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது பல பல்லாயிரக்கணக்கான வருடங்கள். அதனால இந்த பிரச்சனைக்கு இன்னையோடு நம்ம முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா அப்படின்னு அதுவும் முடியாது. வரக்கூடிய தம்பதி எல்லாமே சந்தேகமாகவே அதை கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆண் குறிக்கும் ஒரு பெண் அடையக்கூடிய இன்பத்திற்கும் தொடர்பு இருக்கு, தொடர்பு இல்லையா, இந்த மாதிரி சந்தேகம் இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால வந்து இந்த விளக்கத்தை நாம பல விதமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சமயத்தை கட்டாயமாக ஒரு ஆண் அடையக்கூடிய ஒரு இன்பத்திற்கும் ஒரு பெண் அடையக்கூடிய இன்பத்திற்கும் நீள அகலங்கள்.